அனைவருக்கும் வணக்கம்.
ஆ இன்றைக்கு
Welcome back to Rathan Rubi couple channel.
இன்றைக்கு நாங்கள் ஒரு புதிய ஃபோன் ஒன்று வேண்ட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரூபினாவுக்கு இவ்வளோ நாளும் வச்சுருந்த ஃபோன் அஞ்சு வருஷமாக அந்த ஃபோனை வச்சுருந்தது.
ஓ
விழுகிறதும்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வேண்டினான்.
அந்
இப்ப மட்டும் வேலை செய்தது, வேலை செய்து
வேலை செய்யுது, விழுகிறது முடைக்கிறதுமா இருக்குது. இப்போ விழுந்து ஏதோ வட்டி ஏதோ கலண்டு வச்சு போடு, டிஸ்பிளேயும் போன மாதிரி தான் நடுவில் கோடு ஒன்று வந்துருக்குது. அப்போ இனி அதை திருத்திடாது. இனி
திருத்தலாம். அது உண்மையான விருப்பமான போன்.
அஞ்சு வருஷம் பாவிச்சிருக்குது, அதே காணும் தானே.
நான் அது வச்சிருப்பேன் இனியும்.
சரி, அதை திருத்தி நாங்கள் வீட்டுக்கு ஏதாவது பாவனை கொடுக்கலாம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ யா புது ஃபோன் ஒன்று வேண்ட போகிறோம்.
புது போன் பண்ண போறேன்,
அதுவும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்த புதிய ஃபோன் ஐஃபோன்
ஐஃபோன்.
ஐஃபோன் வேண்ட போகிறோம். அப்படி தான் யோசிச்சு கொண்டு போகிறோம்.
ஓகே, எனக்கு பைதன் ஐஃபோன் பண்ணா ஐஃபோன் பண்ண மாட்டேன், எனக்கு அவ்வளோ வசதி இல்லை. பைதன் வேண்டு வேறாக்கும்
ஓ, ஐஃபோன் தான் வேண்ட போகிறோம்.
ஐஃபோன் வேண்டுவோம், வேண்ட போகிறோம்.
ஐஃபோன் வேண்ட போகிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா கடைகளுக்கும் போக போகிறோம். இப்போ என்ன ஃபோன் அப்டேட்டாக வந்திருக்குன்னு நாங்கள் பார்க்கல, இப்போ கடையில் போய் பார்ப்போம்
பார்க்கல போய் தான் பார்க்க போகிறோம். நீங்களும் பாருங்கோ என்ன ஃபோன் வேண்டுறோம், எவ்வளவு ப்ரைஸுக்கு வேண்டுறோம்
என்றதை நாங்கள் இந்த வீடியோவில் காட்டிக்கொள்வோம். தொடர்ந்து நீங்களும் பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி ஃபோன் வேண்டலாம் வேண்டலாம் வேண்டி பயன்படுத்தலாம்.
வேண்டலாம். ஏனப்பா எல்லாரும் ஐஃபோன் தானே இப்போ பார்க்குறாக்கள், எல்லாருமே ஐஃபோன் தான் வச்சுக்கிறாங்க கையில். அவ்வளோ சிம்பிளாக போச்சு காசு என்ன. ஓகே, என்ன ஃபோன் வேண்டுறோம், எவ்வளோ காசுக்கு வேண்டுறோம்னு பார்ப்போம். பை.
நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். ஃபோன் ஷாப்புக்கு வந்திருக்கிறோம். இது ஆஸ்பத்திரி வீதி. பாத்தீங்களா, யாழ்ப்பாண நகரம் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த பழைய கால கட்டணம் இருக்குது தானே, அது இப்பவும் இருக்குது. இப்போ ஃபோன் கடை நிறைய இருக்குது யாழ்ப்பாண நகரத்தை சுற்றி. ஒவ்வொரு கடையாக போய் நாங்கள் விசாரிப்போமே. என்ன ரூபினா? திறந்துட்டு
எத்தனை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்
ஃபஸ்ட்
ஃபோன் கிடைக்கல மக்கள், எல்லா இடம் வித்தியாசம் வித்தியாசமா போய் பொய்யா சொல்றாங்க.
ஆ
இங்கேயும் ஃபோன் ஜீரோ பர்சன்ட்.
மாதிரி தருவாங்க.
இது என்ன கலர்?
ப்ளூ கிரீன் ரெண்டு கலர்.
எது கிரீன்?
கிரீன் இந்த இதில் எழுதி இருக்கும் சைட்டில் பாருங்க.
ப்ளூ ஓஷன். என்னண்ணா
நான் தான் சொன்னேன் உங்களுக்கு இப்படி ரெண்டு வருதுண்டு.
அதான் அதான் நான் வந்து நான் உங்கள்கிட்ட திருப்பி ஏண்டா காசை கொடுத்து ஒரு ஐயாயிரத்தை பார்த்து.
இது கவர் இதுக்குள்ளே வரும், கருப்பு கலர் இருக்குது.
ம்
டெம்பர் ஒட்டி தருவோம். மற்றது ஒன்று பண்ணுங்க, சார்ஜர் அரைவாசி முக்கால்வாசி சார்ஜோட வரும்.
ஒன்றாம் தானே நான்.
மற்றது கேபிளும் அடாப்டரும் இங்கே இருக்குது. இந்த டெம்பர் ஒன்று ஒட்டி தந்து கவர் வேறையாமல் இருக்குது. நீங்கள் இதை இப்போ போடுங்க, அப்புறம் வேறையாக இருக்கும்.
ஆ இதை பாரு.
ஒரு ரெண்டு ரெண்டே நாளையில இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு வருமா? நீங்கள் சிம் போடுற நாளையில
ஆ சரி ஆ சரி
எவ்வளோ நேரம் சார்ஜ் போடணும்?
ஒரு அரை மணி நேரம் போட்டீங்கன்னா பாஸ் சார்ஜிங் தானே வேக்கண்டு அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது.
அரை மணி நேரம்.
சைபர்ல இருந்து போடுறோன்னா ஒரு மணி நேரம். இப்போ இதில் ஏற்கனவே அரைவாசி இருக்குது, அதெல்லாம் அரை மணி நேரத்தில்
ஆ
சரி நன்றி.
இருக்கு.
சரி, நன்றி அண்ணா.
ஓகே.
வேண்டியாச்சு.
ஓகே, நாங்கள் இப்போ ஃபோன் வந்து வேண்டிட்டு வந்துட்டோம். க டவுனுக்கெல்லாம் வேண்டாங்க, நான் நிறைய கடை விசாரிச்சு.
ம் யாழ்ப்பாணத்தில் எத்தனை கடை இருக்கோ அத்தனை கடைக்கும் போய் விசாரிச்சுட்டு தான் கடைசியில் ருவினா இந்த கடையில் போய் அந்த ஃபோனை வேண்டியிருக்கு. அந்த ஃபோனை நாங்கள் இப்போ உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறோம்.
இந்த ரெண்டு ஃபோனில் ஏதாவது ஒன்று தான், எதுண்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஒன்று எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இல்லாட்டி ஐஃபோன் எதான்னு சொல்லுங்க.
ஐஃபோன் ஐஃபோன் பண்ணுற ஐடியாலாம் போனாங்க. ஐஃபோனா என்ன வேண்டினான்னு சொல்லி பார்ப்போம்.
ஐஃபோன் ஐஃபோன் தான் மக்களே, எங்களுக்கு இதுதான் ஐஃபோன்,
ம்
எங்களுக்கு இதுதான் ஐஃபோன். என்ன நான் வேண்டினது வந்து ரெட்மி நோட் ஃபோர்டீன் தான் வேண்டியிருக்கிறேன்.
ம்
ரெண்டு ஃபோன் பார்த்துனாங்க, ஒன்று சாம்சங் ஏ ஃபோர்டீனும் ரெட்மியும் பார்த்துனாங்க. அதில் நான் ஏ செவன்டீனும் ரெட்மி நோட் ஃபோர்டீனும் பார்த்துனாங்க.
ஏ செவன்டீன் பார்த்தனா.
அதில் வந்து ஏ செவன்டீன் வந்து கொஞ்சம் விலை கூடவா இருந்ததால் நான் ரெட்மி நோட் ஃபோர்டீன் எடுத்தேன். நான் முதல் நான் பாவிச்சதும் வந்து நோ ரெட்மி நோட் நைன் தானே, அதுவும் நல்லா பாவிச்சது, அதால் ஃபோர்டீன் எடுத்தேன்.
ம்
இப்போ பார்ப்போமா, மியூசிக் போடும் பையன்.
மியூசிக்
இது ஒரு அஞ்சு வருஷம் பாவிக்குமா வைதா?
கீழே விழுத்தாம இருந்தால் பாவி நீங்கள் கொண்ட பாவனைக்கு சரி வராது.
ஏன் நான் அஞ்சு வருஷம் அந்த ஃபோன் பாவிச்சேனா?
அது கீழே விழுந்து உடைஞ்சு எவ்வளோ எல்லாம்.
இதுக்குள்ள நிறைய இருக்குது, பாப்போம் ஓண்டோண்டா.
இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி முதலாவது என்ன?
எஸ், இதுக்குள்ள ஏதோ கிடாக்கு போகிறோங்க பாப்போம். கவர், இதுக்கு வந்து கவர் இருக்கு, ப்ரொடக்டிவ் கேஸ். இது இந்த ஃபோன் வண்டிக்கு இதோடைய கேஸும் வருது. என்ன வயது நல்லா நல்ல கவர் ஒன்று வருது
ஓ, நல்ல கவர் ஒன்று வருது, பேக் கவர் ஒன்று வருது. இதோட சேர்த்து வளமையாக வர மெனக்காட்டு இருக்குது. மெனக்காட்டு இல்லை, அந்த ஃபோன் தொடர்பான டிஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் இருக்குது.
ஃபோனுண்ட இது. அடுத்தது ஃபோன், இதான் red note note fourteen, Redmi Note fourteen என்ன காட்டுறேன்.
ம் அடுத்தது அடாப்டர் இருக்குது.
இதுதான் ஃபோன், இதுதான் மக்களே ஃபோன்.
அடாப்டரும் சார்ஜரும் இருக்குது. சாம்சங் ஃபோனுக்கு நாங்கள் இதெல்லாம் புரிம்பா வேண்டணும், காசு கொடுத்து வேண்டணும். பரவாயில்ல, இது இதோட சேர்த்து வருது.
ஓ, சார்ஜர் எல்லாம் இருக்கு, சார்ஜர் கவர் எல்லாம் இருக்கு.
ம்
இதுதான் அந்த ஃபோன். நல்லா பிடிச்சிருக்கு. எனக்கு கை கடக்கமா இருக்கு எனக்கு கொஞ்சம்.
ம் நல்ல கம கமரா குவாலிட்டியும் பரவாயில்ல, சாம்சங்கோட ஒப்படைக்க நல்ல குவாலிட்டி தான்.
ம்
அந்த எடுங்க,
ம் நல்லா இருக்கு ஃபோட்டோ.
அதை எடுங்க, அதை எடுங்க.
எது இது?
ம்
ஆ, நல்லா இருக்கு ஃபோட்டோ. ஃபோட்டோவும் நல்லா இருக்கு. சும்மா அடுத்த நான் நல்லா இருக்கு.
ம் இது வந்து blue colour, eight G B RAM, இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜிபி ட்ரோம். ட்ரோம் வந்து முக்கியம். ஒன் டுவெண்ட்டி எயிட்டிலையும் இருக்குது. இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜிபின்னு சொன்னபடியால் எங்களுக்கு கொஞ்சம் கூட, நாங்கள் வீடியோஸ் எடுக்கிறபடியால் இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி காணும் தானே எங்களுக்கு. அப்போ அதால் நாங்கள் இது எடுத்துருக்கிறோம்.
நல்ல ஒரு கலரு.
ஏ செவன்டீன் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி தான், இது இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி. அப்போ இது உங்களுக்கு பரவாயில்லை, கொஞ்சம் கூட இருக்குது.
ம்
அது டபுள் மடங்காக கூட இருக்குது.
ம் எனக்கு ரெட்மி பிடிக்கும்.
ம்
அதான் நான் ஓகே தான்.
சரி, இவ்வளோ தான் இதுக்குள்ள இந்த ஃபோனோட வந்த பொருட்கள்.
நல்லா வேலை செய் ப்ளீஸ்.
ம்
நிறைய காசு கொடுத்து எடுத்திருக்கு. இது இந்த விலை சொல்ல மறந்துட்டேன்.
ஆ சொல்லுங்கள்.
இதோட விலை வந்து இப்போ ஆஃபர் ப்ரைஸுக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபா போகுது. இருநூற்றி ஐம்பத்தாறு தான் ஐம்பத்தையாயிரம். நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வந்து ஐம்பதாயிரம்.
ஐம்பத்தி ரெண்டாயிரம்.
ஐம்பதாயிரம்
மூவாயிரம் தானே குறைவுன்னு சொன்னேன்.
ஐயாயிரம் கூட வந்துச்சு.
ஐயாயிரமா? ஆ ஓ
ஐம்பதும் ஐம்பத்தஞ்சு மண்டவே. நூற்றி இருபத்தெட்டு ஜிபி உள்ளது ஐம்பதாயிரம், இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி உள்ளது ஐம்பத்தஞ்சு. நான் அப்போ ஐயாயிரம் ரூபா தானே கொஞ்சம் கூட, அப்போ கொஞ்சம் கூடவா எடுப்பேன் பண்ணிட்டு இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி தான் எடுத்தேன் நான்.
ம் இதான அந்த ஃபோன்.
இதான் அந்த ஃபோன்.
பின்னுக்கு பேக் பக்கம் பாருங்க.
ப்ளூ கலர், நல்ல ஒரு கலர் என்ன, சில்வர் மாதிரி லைட் ப்ளூ.
ம்
கேமராவும் நல்ல பெரிய கேமரா.
கேமரா வந்து நூற்றி எட்டு மெகா பிக்சல்.
ம் முப்பத்தி மூணு வேட்ஸ் சார்ஜர் கொடுத்துருக்கேன். ஃபாஸ்ட் சார்ஜ் அரை மணி தியாலும் சார்ஜ் போட சொன்னவி வயிறு.
ம்
ஓகே தான்.
சரி, நாங்கள் இந்த ஃபோனில் இனி சும்மா பேக் கேமராவும் ஃப்ரண்ட் கேமராவும் அதில் நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து இந்த வீடியோவில் காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதையும் பாருங்கள். சரி, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.